சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள். ஸோ இன்றைய காலகட்டத்தில் ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, சிறுநீரக கற்கள். இந்த சிறுநீரகத்தை பாதுகாக்கிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும்? பேசிக்காக நமக்கு வந்து சிறுநீரக பிரச்சனை இருந்தால் சில உணவுகள் வந்து நம்ம நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் எது அதிகமாக நம்ம கவனம் செலுத்தி சாப்பிட்டா சிறுநீரக பிரச்சனை ஏற்படாமல் இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக இந்த யூரியா கிரியேட்டின் லெவல் நம்ம ரத்தத்தில் அதிகரிக்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றதும் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம உணவு முறைகளில் காய்கறிகளில் நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை செலக்ட் பண்ணி நம்ம சாப்பிடுவோம். இப்போ நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் இருக்குது, எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம் அப்படின்ட்டு. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள். ஸோ இன்றைய காலகட்டத்தில் ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, சிறுநீரக கற்கள். அதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா இன்னும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடியது சிகேடி அப்படின்னு சொல்லக்கூடிய க்ரானிக் கிட்னி டிசீஸ். இதில் சிஸ்டைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும், அதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன். ஸோ இந்த சிறுநீரகத்தை பாதுகாக்கிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும்? பேசிக்காக நமக்கு வந்து சிறுநீரக பிரச்சனை இருந்தால் சில உணவுகள் வந்து நம்ம சாப்பிடணும். இப்போ வந்து நமக்கு கிட்னி ப்ராப்ளம், அதாவது கிட்னி ஃபங்க்ஷன் குறைவாக இருந்தாலும் சரி, அதாவது க்ரானிக் கிட்னி டிசீஸாக இருந்தாலும் சரி, ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள், இல்லை சிறுநீரக பாதை தொற்று, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், அதுக்கப்புறம் பிளாடரில் நமக்கு ப்ராப்ளம் இருக்குது. இப்போது நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இந்த போஸ்ட் வாய்ட் யூரின் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். ஸோ பிளாடரில் கொஞ்சம் சிறுநீர் வந்து தேங்கி இருந்து அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி நமக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்குது. அப்போது நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் எது அதிகமாக நம்ம கவனம் செலுத்தி சாப்பிட்டா சிறுநீரக பிரச்சனை ஏற்படாமல் இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக இந்த யூரியா கிரியேட்டின் லெவல் நம்ம ரத்தத்தில் அதிகரிக்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றதும் தெரிஞ்சுக்கணும். ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள் நிறைய பேருக்கு இருக்குது. இதை இதே மாதிரி தான் பார்த்தோம்னா ரீனல் சிஸ்ட் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். அதாவது ரைட் சைட்லேயோ இல்லை லெஃப்ட் சைட் கிட்னிலேயோ நமக்கு சிஸ்ட் இருக்கும், சின்னதாக கட்டி மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தோம்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க, இது பெருசானா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். ஸோ கொஞ்சம் நாட்களில் ஒரு ஆறு மாதமோ ஒரு வருடத்துலையோ என்ன ஆகும்னா அது அதிகமான பாதிப்பை நமக்கு ஏற்படுத்துது. சிறுநீரகங்கள் சுருக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நிறைய பேர் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தோம்னா கிட்னி அட்ரோஃபி அப்படின்ற ஒரு condition, so narrowing of blood vessels அப்படின்னு போட்டிருப்பாங்க. என்னன்னா சிறுநீரகங்களுக்கு போகக்கூடிய இரத்த நாளங்கள் சுருக்கம் ஏற்பட்டு சிறுநீரகங்கள் சுருங்கி இருக்கு அப்படின்ற, ரத்த ஓட்டம் இல்லாமல் சுருங்கி இருக்கு. ஸோ இதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த சிஸ்ட் இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்ததாக ஹை பிளட் ப்ரெஷர், அதிகமான இரத்த அழுத்தம் என்ன பண்ணும்னா சிறுநீரகங்களை பாதிக்குது. அதே மாதிரி டயபெட்டிக் கிட்னி டிசீஸ், இது பெரும்பாலும் நிறைய சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்றைய காலகட்டத்தில் பார்க்குறோம். இந்த டயபெட்டிக் கிட்னி டிசீஸ் அப்படின்னு சொல்கிறது நம்ம ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகரிக்கும் போது நேரடியாக அது சிறுநீரகங்களை பாதிக்குது. எப்படி நமக்கு வந்து கால் பாதங்களில் வந்து ஒரு மதமதப்பு ஏற்படுது, கால் பாதங்களில் பிரச்சனை இருக்குது, ஸோ நம்னஸ் இருக்கோ, அதே மாதிரி அடுத்த முக்கியமான ஒரு ஆர்கன் எது வந்து டார்கெட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா சிறுநீரகங்கள் தான். ஸோ சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க அதிகமான கவனம் செலுத்தி சிறுநீரகங்களை நம்ம பாதுகாத்து கொள்ளணும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் வேறு என்ன அப்படின்றதும் தெரிஞ்சுக்கணும். ஏதாவது தொடர்ந்து சில மருந்துகள், ட்ரக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்னா அதனோட சைடு எஃபெக்ட்ஸாக கூட நமக்கு ஏற்படலாம். சில வகையான உணவு முறைகள், அதிகமான காரமான உணவு முறைகள், ஸ்பைசியான ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றோம், உப்பு சேர்த்த உணவுகள். ஸோ இதுதான் இன்றைக்கு நிறைய பேருக்கு சிறுநீரக பாதிப்பு வருவதற்கான காரணமாக இருக்குது. அப்போது உப்பு சேர்ந்த உணவுகள் நம்ம நிறைய பயன்படுத்தும் பொழுது உடலில் பாதிப்புகள் ஆனது அதிகரிக்குது. அப்போ உப்பு சேர்த்து சேர்த்து உணவை நம்ம சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா சிறுநீரக பாதிப்பு வர்றது, அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதற்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம உணவு முறைகளில் காய்கறிகளில் நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை செலக்ட் பண்ணி நம்ம சாப்பிடுவோம். இப்போ நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் இருக்குது, எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அப்போ உணவு முறைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது நீர்ச்சத்துக்கள் நிறைந்த காய்கறிகளை நம்ம பயன்படுத்தணும். ஸோ வெள்ளை பூசணி, சுரக்காய், வாழைத்தண்டு, முள்ளங்கி, வெண்டைக்காய், இது எல்லாமே நம்ம சிறுநீரகங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காய்கறிகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது சுருங்கி இருக்கக்கூடிய சிறுநீரகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது ஒவ்வொருத்தரோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து. ரொம்ப நாளாக இருக்குங்க, இரண்டு மூன்று வருஷமாக எனக்கு வந்து பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது, நான் சிகிச்சை எடுக்காமல் இப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு ஏற்ற மாதிரி சிகிச்சை முறைகளை நம்ம கொடுக்கணும். இல்லை ஏற்கனவே இப்போ டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி சித்த மருந்துகளும் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ ஒருவேளை நமக்கு சிறுநீரகங்களோட செயல்பாடு எவ்வளோ இருக்குது, ஜிஎஃப்ஆர் ரேட் வந்து எவ்வளோ இருக்குது, ஏன்னா யூரியா கிரியேட்டினின் டெஸ்ட் எடுக்கும் போதே அதில் நமக்கு வந்து அதுலேயும் தெரிஞ்சிடும், கால்குலேட் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்மளுடைய ஃபில்ட்ரேஷன், சிறுநீரகங்களோட ஃபில்ட்ரேஷன் நமக்கு சரியான அளவில் இயங்கிட்டு இருக்கு அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சு அதற்கேற்ற சிகிச்சை முறைகள், மருந்து முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ பிளாடரில் நமக்கு பிரச்சனைகள் இருக்கும்போது, ஸோ யூரினரி பிளாடரில் நமக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கான சிகிச்சை முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இதில் பேசிக்காக வந்து பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் நீர்முள்ளி விதைகள், யானை நெரிஞ்சில், துளசி விதைகள், வெங்காய விதைகள் இது எல்லாமே நமக்கு பயன்படுது. இது எல்லாமே ஒன்று சேர்த்து ஒரு மருந்தாக நம்ம பயன்படுத்தும் போதும் சிறுநீரக பாதிப்புகள் ஏற்படாமல் நமக்கு நிறையவே வந்து அதிலிருந்து விடுபடுறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. ஒரு சிலருக்கு திரும்ப திரும்ப யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கா, அதை சரி செய்யறதுக்கும் நம்ம நிறைய மருந்துகள் இருக்குது. இதற்கு தான் பேசிக்காக வந்து பார்த்தோம்னா சிலாசித்து பற்பம் பயன்படுது, குங்குளிய பற்பம் பயன்படுது. இந்த மருந்துகளை நீங்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி தக்க துணை மருந்தோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா சிறுநீரக பாதை தொற்று, இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், முக்கியமாக பார்த்தோம்னா புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட், இந்த பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் சரியாகிறதுக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா இதற்கேற்ற சித்த மருந்துகளை எடுக்கணும். இதற்கு தான் பெஸ்ட்டாக ஒரு ஸ்பெஷல் மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா தேற்றான்கோட்டை கற்பம் நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த தேற்றான்கோட்டை கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து நாட்பட்ட சிறுநீரக பிரச்சனைக்கு, சிறுநீரக பாதை தொற்று இருக்குது, இல்லை நமக்கு கிட்னிஸில் சிஸ்ட் இருக்குது, கட்டிகள் இருக்குது அப்படின்னாலும் அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு தேற்றான்கோட்டை கற்பம் பயன்படுது. தேற்றான்கோட்டையை நல்லா பசும் பாலில் வேக வைத்து எடுத்து சுத்தி செய்து நல்லா உலர்த்தி எடுத்துக்கணும். மேல் தோல் எல்லாமே எடுத்துட்டு சிறுகீரை சாறு விட்டு மூன்று நாள் நம்ம ஊற வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஊற வைத்து நம்ம அதை பொடி செய்து பயன்படுத்தும் பொழுது அதனுடைய பலனே நமக்கு வேறு மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வந்து சிறுநீரக பாதிப்பினால் இருக்கக்கூடியவங்க, பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த தேற்றான்கோட்டை கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெடிசன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சிறுநீரக பாதிப்பிலிருந்து நமக்கு நல்லாவே ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது உணவு முறைகள் தான். ஸோ நான்வெஜ் நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே முதல்ல அந்த ப்ரோட்டீன் டயட், அதிகமான ப்ரோட்டீன் டயட் தான் ஃபஸ்ட்டு நம்ம அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உப்பு சேர்ந்த உணவுகள் மற்றும் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள், கீரை வகைகள், இது எல்லாமே நம்ம தவிர்க்கணும். அப்போ எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம் அப்படின்னா புரோட்டீன் வந்து ரொம்ப குறைவாக நம்ம சாப்பிட்டுக்கணும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா தினம்தோறும் மில்லட்ஸ், அதாவது சிறு தானிய வகைகளை உணவுல நிறைய சேர்த்துக்கலாம், காய்கறிகள் சேர்த்துக்கலாம். பழ வகைகளை இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை தவிர்த்துட்டு மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பப்பாளி, கொய்யா, மாதுளை, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ சிறுநீரக பிரச்சனைகளில் வந்து நிறைய இருக்குது. ஸோ இந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஏற்ற மாதிரியான உணவு முறைகள், சித்த மருத்துவ மருத்துவ முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயம் நமக்கு குணம் பெற நிறைய வழி வழிகள் இருக்குது. ஸோ இது தொடர்பாக சிறுநீரக பிரச்சனை தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.